வாழ்க்கையில் கஷ்டங்கள் வராது, ஏமாற்றங்கள் ஏற்படாது, எல்லாமே நன்மையான ஆசீர்வாதமான காரியங்கள் நடக்கும் என்று சொல்ல முடியாது. எப்பொழுது நிலைமை மாறும், எப்பொழுது விடிவு காலம் என்று இருக்கலாம். என்னுடைய வாழ்க்கையில சிபிஐ பொய் கேஸ் போட்ட பொழுது கஷ்டங்கள், அவமானங்கள், நிந்தைகள், இதன் மத்தியில் வழக்காடுகிற வக்கீலாக, எனக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனாக வெளிப்படுத்தினார். பொய் சாட்சிகளை பொறியிலே மாட்டிக்கொண்ட எலி போல செய்தார். ஒரு சாட்சி ரயில்வே துறையில் கிளாஸ் ஒன் ஆபீசர். சாட்சி குண்டிலிருந்து அப்படியே பின்புறமாக விழுந்தான். பின் தலையிலே அடி, ரத்தம் கொட்டியது. இப்படி இன்னும் அநேகம். நம் தேவன் பட்சபாதம் இல்லாதவர். அற்புதங்களை நிகழ்த்தி தம்முடைய பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வார். வாழ்வின் கஷ்டங்களை, கசப்புகளை நீக்குவார். இது மட்டுமல்ல, ஒரு நாள் வரும், வாமகனே வாமகளே என்று அணைத்து, இதோ உனக்காக நான் வைத்திருக்கும் ஜீவ கிரீடம் என்று தலையிலே சூட்டுவார். எப்படிப்பட்ட நித்திய நித்திய காலமாக மகிழ்ச்சி! அந்த மகிழ்ச்சிக்கு ஈடு இணை கிடையாது.